அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வாசந்தியோட வாக்குமூலம் என்னும் சிறந்த சிறுகதையை தான் வாசிக்க போறோம். கதையை வாசிக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள பத்தி ஒரு சின்ன முன்னோட்டம். வாசந்தி வந்து ஒரு எழுத்தாளர் மட்டும் இல்ல, கட்டுரையாளர், இதழாளர் மற்றும் அரசியல் கூட ஆய்வாளர் செய்யக்கூடியவங்க. பங்கஜம் என்று இயற்பெயர் கொண்ட வாசந்தி கர்நாடகாவில் உள்ள தும்கூரில் ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல வந்து பிறந்திருக்காங்க. மைசூர் பல்கலைக்கழகத்தில் ஆங்கில இலக்கியம் மற்றும் வரலாறு துறைகளில் பட்டம் பெற்றவர். நார்வே நாட்டின் ஆஸ்லோ பல்கலைக்கழகத்தில் முதுகலை சான்றிதழ் பெற்றவர். வாசந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு முதல் ஒன்பது ஆண்டு காலம் இந்தியா டுடே தமிழின் இதழ் ஆசிரியராக இருந்தார். அப்போது இந்தியா டுடே வெளியிட்ட நவீன சிறுகதைகளும் இலக்கிய மலர்களும் நவீன இலக்கியத்தை பொது வாசகர்களுக்கிடையே கொண்டு செல்ல பெரும் பங்காற்றின. சமகால அரசியல் நிகழ்வுகளை ஒட்டி எழுதிய நாவல்கள் வந்து புகழ் பெற்றவை. இந்துமதி, சிவசங்கரி, வாசந்தி இவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா எண்பதுகளில் தமிழின் மிக விருப்பப்பட்ட எழுத்தாளர்களாக இருந்தனர். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான எழுத்தாளர்கள்னு சொல்லலாம். நவீன பெண்ணிய நோக்கு பொதுவெளியில் திரள்வதற்கு வழிவகுத்தவர்களில் ஒருவராக வாசந்தி வந்து கருதப்பட்டார். இவங்க வாங்கின விருதுகள்ல முக்கியமானது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் விருது வாசந்தி சிறுகதைகளுக்காக ரெண்டாயிரத்தி அஞ்சுல வழங்கியது. அப்புறம் மொழியாக்கத்துக்கான பஞ்சாப் சாகித்ய அகாடமி மௌன புயல் என்னும் நூலுக்கு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் மொழியாக்கத்துக்கான உத்தரப்பிரதேஷ் சாகித்ய சம்மான் விருது ஆகாச வீடுகள் என்னும் நூலுக்காக வழங்கினார்கள். வாசந்தி பத்தியோ இந்துமதி பத்தியோ சிவசங்கரி பத்தியோ யாருமே எழுத்தாளர்கள், முக்கியமா ஆண் எழுத்தாளர்கள் பேசவே மாட்டாங்க மேடைகள்ல. முக்கியமா இலக்கிய கூட்டத்தெல்லாம் இவங்களை பத்தி ஏன் பேச மாட்டாங்கன்னே தெரியல. ஏன்னா அவ்வளவு சிறந்த படைப்புகளை வந்து எழுத்து மூலமா அவங்க வந்து பெண்களுக்காக குரல் கொடுக்கிறவங்களா இருக்காங்க. பெண்களுக்கு ஏற்படும் சமூக பிரச்சனைகளை அலசுகிறது எல்லா கதையும். இந்த வாக்குமூலம் கூட பார்த்தீங்கன்னா தனக்கு ஏற்பட்ட கொடூரங்களை, கொடுமைகளை, அநீதியை எதிர்த்து ஒரு பெண் வந்து இந்த காலத்தில், அது அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்குமே ஆஹ் பணபலமும் அதிகார பலமும் உள்ள ஒருத்தனை எதிர்த்து வந்து போராட முடியுமா அப்படின்றது தான் இந்த கதையில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அவ்வளவு சிறந்த சிறுகதை. படிக்க படிக்க உங்களால அதை விட்டு வெளியே போக முடியாது. அதிலே ஆழ்ந்து உங்க மனசை கடைசியா பாரத்தை போட்டுட்டு தான் போகும். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? கதவை பூட்ட அம்மா வெகு நேரம் எடுத்துக்கொண்டாள். இத்தனை நேரம் அதற்கு ஆவானேன் என்ற யோசனை எழாமல் ஒருவித ஜடதனத்துடன் அவள் நின்றாள். கைப்பையை திறந்து மீண்டும் ஒரு முறை கையால் துழாவினாள். பழுப்பு நிற காகிதம் இருந்தது. அவளது துப்பட்டாவை யாரோ இழுத்தார்கள். தூக்கி வாரி போட்டு அவள் திரும்பினாள். சின்னத்தம்பி அவளை பீதியுடன் பார்த்தான். நான் வரல, நீங்க போங்க. ஏண்டா இப்படி படுத்த என்றாள் அவள் லேசான அலுப்புடன். பொறுப்பா நடந்துக்க.
வீட்டுக்கு இருக்கிற ஒரே ஆண் பிள்ளை நீ. எலும்பு துருத்தி கொண்டிருந்த அவனது சின்ன தோளை அவள் லேசாக தட்டினாள். என்ன சொல்றான் தம்பி என்றாள் அம்மா. அவளுக்கு காரணம் புரியாமல் கோபம் வந்தது. ஒண்ணுமில்ல, நேரமாச்சுமா, கதவை பூட்டு, ஏன் இத்தனை நேரம் எடுத்துக்கிறீங்க? பூட்டவே வரலடா. அம்மாவின் விரல்கள் நடுங்கின. நடுக்கத்தில் சாவி துவாரத்தில் சாவி நுழையாமல் நழுவிற்று. கொடுங்க, நான் பூட்டுறேன் என்று அவள் பூட்டையும் சாவியும் வாங்கி கொண்டாள். பூட்டை ஓசை கேட்டு அக்கம் பக்கத்து வீடுகளிலிருந்து சில தாய்கள் எட்டி பார்த்தன. சிலர் வெளியே வந்தார்கள். அம்மா சேலை தலைப்பை தலைமேல் இட்டு முகத்தை கிட்டத்தட்ட மறைத்துக் கொண்டாள். அவள் சின்ன தம்பியின் சிலட்ட கைகளை பிடித்தபடி தெருவில் இறங்கினாள். திடாரென்று தெரு அமானுஷ்ய நிசப்தத்தில் ஆழ்ந்து போனது போல் இருந்தது. தெருவோர நாய்கள் நிமிர்ந்து பார்த்து குரைக்காமல் மீண்டும் முகம் கவிழ்ந்தன. பறவைகள் சத்தமில்லாமல் பறந்தன. வாகன ஓசை கூட இல்லை. அவர்கள் மீது பதிந்த வெறித்த மௌன பார்வைகள் அவளுள் கலவரத்தை ஏற்படுத்தியது. கால்கள் வலுவிழந்து தோய்ந்தன. அம்மாவின் சேலை தலைப்பை தொட்டு நான் வரல, நீங்க போங்க என்று சொல்ல வேண்டும் போல் இருந்தது. கால்கள் பின்னிக் கொள்ள அவர்கள் தயங்கியபடி தெருவில் முன்னேறுவதை பார்ப்பவர்கள் எல்லாம் நாய்கள் உள்பட உறைந்து போனது போல் தோன்றிற்று. நீங்க போக வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம் என்று தைரியம் சொல்ல சினிமாவில் வருவது போல் யாராவது வரலாம் என்று அவள் எதிர்பார்த்தாள். கிளம்பியாச்சா என்றாள் பக்கத்து வீட்டு மாமி. பிணத்தை எடுத்தாச்சா என்கிற தோணியில் சற்று அருகில் வந்து கவனமா பேசணுன்றாங்க என்றாள். அவள் திரும்பினாள். திறந்த ஜன்னல் வழியாக மாமியின் புருஷன் தென்பட்டார். அவரது ஆழமான ஆயிரம் எச்சரிக்கைகளை வீசும் பார்வையில் தான் புதையுண்டு போவது போல் இருந்தது. மாமியின் உதவி இல்லாமலேயே அவளை பார்க்கும் போதெல்லாம் அதே வார்த்தைகள் அவர் சொல்லி இருக்கிறார். கவனமா பேசணுங்கிறாங்க, யாரு என்று அவள் கேட்கவில்லை. இந்த தெருவிலும் அடுத்தடுத்த தெருவிலும் உறைந்து நிற்கும் எல்லோரது குரலும் அவளுக்கு அத்துப்படி. ஏடா வாடா என்று அவளை செல்லமாக அழைத்தவர்கள் இன்று தங்களது வாழ்வு அவளது நாவில் நிற்பதாக நம்புகிறார்கள். எல்லார் பார்வைகளும் எல்லார் பயங்களும் ஒட்டுமொத்தமாக அவளது முதுகின் மேல் சரசரவென்று ஊர்ந்து ஊர்ந்து ஏறியதில் அவளுக்கு மூச்சு முட்டிற்று. அம்மாவும் சின்ன தம்பியும் கூட ஏறிக்கொண்டார்கள். முதுகு ஒடிந்தது போல் அவளுக்கு ஆயாசம் ஏற்பட்டது. அம்மா எதற்கோ தயங்கி நின்றாள். அம்மா நகருங்க, யாராவது பேச்சு கொடுத்தா பேசக்கூடாது இப்போ. அம்மா வாயை மூடிக்கொண்டு அவளை தொடர்ந்தாள். சின்ன தம்பி அவள் கையை இறுக பற்றியபடி நடந்தான். தெரு திருப்பத்தில் இருந்த பெட்டிக்கடை வாசலில் பீடி புகைத்தபடி கோடி வீட்டு தாத்தா உட்கார்ந்திருந்தார். இவரிடமிருந்து தப்புவது கடினம் என்று அவள் நினைத்தாள். கடந்த பத்து நாட்களாக வீட்டுக்கு வந்து உபதேசம் செய்துவிட்டு போகிறார்.
நேற்று இரவு கூட போனவங்க போயாச்சு, இனிமே அவங்களை கொண்டு வர முடியுமா? இப்ப இருக்கிறவங்களை பத்தி நீ யோசிக்கணும். கரிந்து போன அந்த நான்கு சுவர்களுக்கு நடுவில் அமர்ந்திருக்கும் தங்களை பார்த்து அவரால் எப்படி அப்படி பேச முடிகிறது என்று அவள் யோசித்தாள். அம்மா ஏதும் பேசாமல் சுவரை வெறித்தபடி அமர்ந்திருந்தாள். பிறகு முழங்காலிலே பிறகு முழங்காலில் முகத்தை புதைத்துக் கொண்டாள். அவள் விசும்புவது முதுகு குலுங்குவதில் தெரிந்தது. சொந்தமும் பந்தமும் உன் சனமும் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சியானா யோசிப்ப. அந்த பெரியவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று அவள் பொங்கி பொங்கி எழுந்த உணர்வலைகளை அடக்கும் முயற்சியில் இருந்தாள். என்ன, நான் பேசிக்கிட்டே நிக்கிறேன், பதில் பேசாம இருந்தா எப்படி? அவள் சட்டென்று வெடித்தாள். தாத்தா, எங்களுக்கு நடந்தது உங்களுக்கு நடந்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? என்ன மாதிரி யோசிச்சிருப்பீங்க? போனது போச்சுன்னு விட்டுருப்பீங்களா? கண்கள் விரிய முகம் பளபளத்து நெஞ்சு விம்பியபடி அவரை கேள்வி கேட்கும் அந்த இளம் பெண்ணை பார்த்து அவர் மெலிதாக அதிர்ந்தார். அடிவயிற்றை பயம் கவ்வ தலையை மீண்டும் மீண்டும் அசைத்தார். உடம்பு லேசாக நடுங்கிற்று. வாயை மூடிக்கொண்டு கிளம்பினார். கிளம்புவதற்கு முன் தமக்குள் முணுமுணுப்பவர் போல் சொன்னார். அவரது கண்களில் பீதியும் இயலாமையும் கோபமும் இருந்தது நினைவிருக்கிறது. நியாயம் கேட்க போய் மறுபடி மொத்த ஜனத்துக்கும் ஆபத்தா போகலாம். உனக்கும் மிஞ்சி இருக்கிற உன் குடும்பத்துக்கும் ஆபத்து வரலாம். அவள் பேசாமல் நின்றதில் தாத்தா தெம்பாக பேசினார். இவங்கதான் அவங்கன்னு நீ சொன்னா அவங்க கை என்ன பூ பறிச்சுக்கிட்டா இருக்கும்? தாத்தா போங்க. அசட்டு தாத்தா மீண்டும் வாயை திறக்க ஆரம்பிக்கையில் அவள் கத்தினாள். போங்க. அவர் அகன்றதும் தூ என்று காரி துப்பினாள். வெகு நேரத்துக்கு கெட்ட வார்த்தைகள் சொல்லி திட்டினாள். தாத்தாவின் கண்களில் பீதியும் இயலாமையும் நினைவுக்கு வந்தது. சோர்ந்து அம்மாவின் மடியில் முகத்தை புதைத்து ஓவென்று அழுதாள். இப்பவும் தாத்தாவின் கண்களில் சாம்பல் வெளுப்பாய் பீதி தெரிந்தது. அத்துடன் ஒரு பதைப்பும் தெரிந்தது. அவள் தலையை குனிந்தபடி நடந்தாள். அவர் பேச வருவாரோ என்று பயமாக இருந்தது. வீட்டில் நேற்று வீராப்பாக பேச முடிந்தது. தெருவில் பலவீனம் ஆட்கொண்டது. புல் தடுக்கினாலும் விழுந்து விடுவோம் என்று தோன்றிற்று. போலீஸ் தலையை கண்டால் வெளுவெளுத்து போகிறது. அவர்கள் கேள்வி கேட்டால் நா குழறுகிறது குழப்பத்தில். கோர்ட்டு கச்சேரி என்றால் என்னவென்றே தெரியாது. அதன் வாசலை இதுவரை மிதித்ததே இல்லை. அவளுக்காக வக்காலத்து யார் பேசுவார்கள் என்று தெரியாது. உனக்கு சர்க்காரி வக்கீல் இருப்பாங்களே வக்காலத்துக்கு என்று அடுத்த வீட்டு மாமி கேட்டபோது ஏதும் புரியாததால் பகீர் என்றது. நானேதான் பேசணும் என்று சொன்ன போது மாமியின் பார்வை வினோதமாக இருந்தது.
நீ சின்ன பொண்ணு, தனியா என்ன செய்வ? அவளுக்கு கோபம் வந்தது. துணைக்கு மாமாவை அனுப்புங்களேன். மாமி பேசுவதை நிறுத்தி கொண்டாள். ஆனால் கோர்ட்டுக்கு வர வேண்டும் என்று அவளுக்கு சம்மன் வந்த செய்தி காட்டு தீயாய் பரவி எல்லோரையும் வீட்டுக்கு வர வைத்தது. ஏற்கனவே அந்த பழுப்பு நிற காகிதத்தை பார்த்ததும் அவளுக்கு வெலவெலத்து போயிருந்தது. அவர்களது வருகை எந்த வகையிலும் உதவவில்லை. ஆள் ஆளுக்கு பேசினார்கள், உபதேசித்தார்கள், எச்சரித்தார்கள். போலீசு கிட்ட பேசினதே தப்பு என்று குற்றம் சாட்டினார்கள். வஞ்சிக்கப்பட்டவர்கள் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது என்று தீர்மானமாக சொன்னார்கள். காகங்களின் இரைச்சலாய் கூவி தீர்த்து விட்டு சென்றார்கள். அந்த பழுப்பு நிற காகிதத்தை விட அவர்களது பேச்சு அதிக கலவரத்தை ஏற்படுத்திற்று. யாரோ கூடவே வருவது உணர்ந்து அவள் திரும்பினாள். அவள் எங்கே தப்பி விடுவாளோ என்று பயந்தவர் போல் தாத்தா அவசரமாக சொன்னார். அந்த போக்கிரி ஏதோ பெரிய திட்டம் போட்டிருக்கானாம். நீ ஏதாவது ஏடா கூடமா சொன்னா எல்லாரையும் தொலைச்சிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானாம். போலீஸும் அரசும் அவன் பக்கம் இருக்கு, யோசிச்சு முடிவுக்கு வா. அவளுடைய பதிலுக்கு காத்திருவாமல் தாத்தா மீண்டும் பெஞ்சில் போய் அமர்ந்தார். அவர் நின்றிருந்தால் சாட்டையாய் அவள் பதில் சொல்லி இருக்கலாம். நீங்கெல்லாம் எக்கேடும் கெட்டு போங்க, என் துக்கத்தை புரிஞ்சிக்காத நீங்க இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, எனக்கு நியாயம் வேணும். தப்பு செஞ்சவனை இனம் காட்டலன்னா நான் மனுஷா இல்ல. கோர்ட்டு கச்சேரி பின்ன எதுக்கு இருக்கு? பிரவாகமாக பொங்கிய ஆத்திரத்தை அடக்க முடியாமல் தவித்தபடி அவள் மெல்ல மூச்சு வாங்க நடந்தாள். கண்களில் நீர் படர்ந்து முகம் சிவந்து போயிற்று. தாத்தாவின் பேச்சை கேட்ட பிறகு அம்மாவும் சின்ன தம்பியும் அதிகம் துவண்டு போனது தெரிந்தது. அம்மா வாங்க, அந்த கிழவன் அப்படிதான் பேசும், பேடிங்க. உங்களுக்கும் மறந்து போச்சா? கண்ணால பார்த்ததெல்லாம் ஆத்திரம் அவிஞ்சு போச்சா? அம்மா பதில் பேசக்கூட அஞ்சி நடக்கலானாள். ஊரடங்கு சட்டத்தினால் ஆட்டோவும் பஸ்ஸும் இல்லாத நிலையில் நீதிமன்ற வளாகத்தை அடைய நான்கு கிலோமீட்டர் தொலைவு நடக்க வேண்டும். பாதி தூரம் கடப்பதற்குள் மூவருக்கும் உடம்பெல்லாம் வியர்த்து முகம் கன்றி போய்விட்டது. நாஷ்டா சாப்பிட முடியவில்லை என்று சின்ன தம்பிக்கு கூட உள்ளே இறங்கவில்லை. ஒரு கிளாஸ் சாயா குடித்ததோடு சரி. சின்ன தம்பி அவளது விரல்களை இறுக பிடித்து கொண்டான். அவள் உஷாரானாள். யாரோ பின் தொடர்கிறார்கள். அவள் மெல்ல திரும்பினாள். பத்து பதினைந்து பேர் நடுவயது ஆண்கள் ஏதோ சண்டைக்கு கிளம்பியது போல் வேட்டியை கச்சமாக செருகி இருக்கிறார்கள். அன்று அந்த கும்பலில் இவர்கள் இருந்திருக்கலாம் என்று அவள் நினைத்தாள். ஏன் தொடர்கிறீர்கள் என்று கேட்க நினைத்து பிறகு மௌனமாக திரும்பிக் கொண்டாள். நாக்கு எங்கோ சுருண்டி இருந்தது. கோபம் வருவதற்கு பதில் தன்னை பயம் ஏன் கவ்வுகிறது என்று தனக்குள் கேட்டுக்கொண்டாள். ஏ தம்பி என்று சின்ன தம்பியிடம் சொல்வது போல் ஒருத்தன் சொன்னான். உன் அக்கா கிட்ட சொல்லு, இனிமே இருக்கிறவங்க நிம்மதியா வாழணும்னா விரோதிகளை அதிகரிச்சுக்க கூடாதுன்னு. சின்ன தம்பி அவள் முகத்தை பார்த்தான். அவள் முகம் சிவக்க தெருவை பார்த்தபடி விடுவிடுவென்று நடந்தாள்.
யோசிச்சு பேச சொல்லு என்றான் இன்னொருத்தன். இல்லைன்னா நடக்கிற விஷயமே வேற. அவர்கள் எல்லோருடைய கழுத்தையும் நெரிக்க வேண்டும் போல் இருந்தது. பாவிகளா பாவிகளா என்று சாட்டையால் விளாச வேண்டும் போல் இருந்தது. சின்ன தம்பி மெலிதாக அழ ஆரம்பித்தான். சீ, கண்ணை தொடச்சிக்கோ என்று அவள் அடிக்குரலில் அதட்டினாள். கும்பல் ஏசிக்கொண்டே தொடர்ந்தது. கோர்ட்டு வளாகத்தை அடைவதற்குள் கால்கள் துவண்டன. நெஞ்சு பாறையாய் கனத்தது. அதில் சம்மட்டி ஓசை பலமாக கேட்டது. தொண்டை காய்ந்திருந்தது. சின்ன தம்பியும் அம்மாவும் முறைந்து போனதற்கு காரணம் வேறு என்று அவளுக்கு புரிந்தது. அவள் எதிரில் கிஷோரிலால் நின்றிருந்தான். வானத்துக்கும் பூமிக்குமாய் அவனை தாண்டி அவள் நகர முடியாதபடி, என்ன பேசணும்னு யோசிச்சு வச்சிருக்கல என்றான் அடிக்குரலில். எங்களுக்கு எதிரா பேசன அப்புறம் என்ன நடக்கணும்னு தெரிஞ்சுக்கோ, நீ இருக்க மாட்ட.
போலீஸு வேலை போயிட்டுது, சாட்சிகளெல்லாம் எங்க பக்கம் வளைச்சு போட்டாச்சு, உன் வக்கீல் கூட எங்க சைடு வந்தாச்சு. இவனை எப்படி ஏசுவதென்று உள்ளுக்குள் பொங்கிய வெறுப்பையெல்லாம் உமிழ அவள் வார்த்தைகளை தேடினாள். கிஷோரிலால் கண்களை இடுக்கிக் கொண்டு சின்ன தம்பியையும் அம்மாவையும் பார்த்து விட்டு சொன்னான், இவங்களாவது இருக்கணும்னு வேண்டிக்க. நீதிமன்றத்தின் வாயிலில் ஏக கருப்பு அங்கிகள் நின்றன. பதினோரு மணிக்கு ஆஜராக வேண்டும் என்றிருந்தது பழுப்பு காகிதத்தில். கோர்ட்டுக்கு நேரமாச்சு, வழிய விடு என்றாள் அவள். கிஷோரிலால் நகர்ந்தான். நினைவு இருக்கட்டும். ஒரு கருப்பு கோட்டு அவளை நோக்கி வந்தது. வா வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க என்றது. அம்மாவையும் சின்ன தம்பியும் ஒரு ஓரமாக நிற்கச் சொன்னார்கள். நீதிமன்றத்துக்குள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அவள் தனக்கு தெரிந்தவர்கள், உறவுக்காரர்கள் யாராவது தென்படுகிறார்களா என்று பார்த்தாள். ஒருத்தர் கூட இல்லை. சர்க்காரி வக்கீல் யாரு என்றாள் அவள் தயக்கத்துடன். நான் தான் அது என்றது அவளுடன் நின்ற கருப்பு கோட்டு. தன்னிடம் இதுவரை ஏதும் பேசாத இந்த வக்கீல் தனக்காக எப்படி வாதாடுவார் என்று அவளுக்கு கவலை ஏற்பட்டது. உன் வக்கீல் எங்க பக்கம் என்று கிஷோரிலால் சொன்னது நினைவுக்கு வந்தது. நம்ம கேஸ் ஜெயிக்குமா என்றாள் அவள். வக்கீல் எங்கோ பார்த்து ரொம்ப கஷ்டம் என்று தலையசைத்து உதட்டை பிதுக்கினார். அவளுக்கு கோபம் வந்தது. எப்படி எப்படி நீதி கிடைக்காமல் போகும்? அத்தனை அநியாயம் செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைக்காம போயிடுமா? சட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல? வக்கீல் அவள் காதுகளுக்கு அருகில் சொன்னார். என்ன செய்யறது, போலீஸும் நிர்வாகமும் அவங்க பக்கம், நீயும் அவங்க பக்கமாமே என்று அவள் கேட்க நினைத்தது பேசாமல் இருந்தாள். நீதிபதியால என்ன செய்ய முடியும் பாவம் என்றார் வக்கீல். அவளை விட நீதிபதியைக் கண்டு அவர் அதிகம் அனுதாபப்படுவது போல் இருந்தது. நீதிமன்றத்துக்குள் கூட்டம் அலைமோதிற்று.
சிநேகமற்ற பார்வை பார்த்தது. சிறைக்கு செல்ல வேண்டியவள் அவள்தான் என்று அது நினைப்பதாக தோன்றிற்று. நீதிபதியின் நாற்காலிக்கு பின்னால் மகாத்மா காந்தி பொக்கை வாய் சிரிப்பு சிரித்தார். விசாரணை ஆரம்பித்தது. வரிசையாக சாட்சிகள், சம்பவத்தை நேரில் பார்த்த தெருக்காரர்கள் கூண்டில் வந்து நின்றார்கள். வரவேண்டிய எழுபத்தி மூணு பேரில் நாற்பத்தி நாலு பேர் தான் வந்திருப்பதாக வக்கீல் சொன்னார். சம்பவம் நடந்த அன்று பலர் தாங்கள் ஊரிலேயே இருக்கவில்லை என்றார்கள். மீதி பேர் கேள்விப்பட்டோம், ஆனால் நேரில் பார்க்கவில்லை என்றார்கள். அவள் குழப்பத்துடன் சுற்றிலும் பார்த்தாள். குற்றம் சாட்டப்பட்ட கிஷோரிலால் அவனுடைய சகாக்களுடன் நூற்றுக்கணக்கான கிஷோரிலால்கள் நின்றிருந்தார்கள். நீதிபதி, அவர் பின்னால் இருந்த காந்தி எல்லோருமே கிஷோரிலால்களாகவே மாறி போயிருந்தார்கள். அவளை சாட்சி கூண்டிற்கு யாரோ அழைத்தார்கள். உடல் மட்டுமே நகர்ந்தது. உயிர் எங்கோ அந்தரத்தில் நின்றது. பெயர் கேட்டார்கள், ஊர் கேட்டார்கள், அப்பன் பெயர், அம்மா பெயர், உயிர் வாழ்பவர் பெயர், இறந்தவர் பெயர், பட்டியல். மொத்தம் பதினாலு பேர். பெயர் சொல்லும் போதே நாக்கு இடறிற்று. பெயர் மயக்கம் ஏற்பட்டது. மன்றம் சிரித்தது. இத்தனை பேரா ஒரே வீட்டிலா? ஆமாம், கூட்டு குடும்பம், குடும்ப வியாபாரம், புருஷன் பெஞ்சாதி மக்க பதினாலு அதிகமா? கூட்டத்தில் யாரோ ஒருத்தன் ஏதோ அசிங்கமாக சொன்னான். கூட்டம் கெக்கிலி பிக்கிலி என்று சிரித்தது. அவள் குழப்பத்துடன் நீதிபதியை பார்த்தாள். அந்த நாற்காலியில் கிஷோரிலால் அமர்ந்திருந்தான். சம்பவம் நடந்த அன்று நடந்ததை நீ பார்த்தாயா? சம்பவம் நினைக்கும் போதே தலை சுற்றிற்று. எல்லாவற்றையும் நினைவுபடுத்தி வார்த்தைகளால் கோக்க வேண்டும். கொலைக்கார கும்பல் இரவு வீட்டுக்குள் நுழைந்தது. பண்டங்களை உடைத்தது. வீட்டிற்கு தீ வைத்தது. அப்பாவையும் அண்ணனையும் தெருவில் இழுத்து தீ வைத்து கொளுத்தியது. அவளும் அம்மாவும் சின்ன தம்பியும் பயந்து தப்பித்து மொட்டை மாடிக்கு ஓடியது. மாடியிலிருந்து பதைத்தபடி அழுதபடி அவள் கண்டது. தெருஜனம் வேடிக்கை பார்த்தது. விடியும் வரை அவளும் அம்மாவும் தம்பியும் பயந்து பதுங்கி இருந்தது. பிறகு கீழே வந்து பதினான்கு கருகின உடலை கண்டு அலறியது. நீதிபதி கேட்டார், பதில் சொல்லலாம் எப்படிமா? இதுக்காவது பதில் சொல்லு. இப்ப மிஞ்சி இருக்கிறது அம்மாவும் தம்பியும் மட்டும்தானா? அவள் திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். சரியாக பதில் சொல்ல வேண்டுமே என்ற கவலை ஏற்பட்டது. ஆமாங்க ஐயா. வன்முறை சம்பவம் நடந்த போது நீ எங்க இருந்த? மொட்டை மாடியில. அங்கிருந்து கீழே நடந்தது பாத்தியா? நீதிமன்றத்தின் அசையாத நிசப்தத்தில் அடிவயிறு துவண்டது. பகபகவென்று ஏதோ ஒன்று எழும்பி அவளுடைய குரல் வளையை அமுக்கிற்று. ஆத்திரமும் துயரமும் இயலாமையுமாக சூறாவளியாய் மூர்க்கத்தனத்துடன் எழும்பி அவளது நாடி நரம்பையெல்லாம் அமுக்கிற்று. வாயை திறக்க முயன்ற போது காற்றுதான் வந்தது. சொல்லு, கீழே நடந்ததை பார்த்தியா? அவள் தலையை குனிந்து கொண்டாள். வாயை திறந்தாள். அது தன்னிச்சையாக பேசிற்று. பார்க்கல.
சுற்றிலும் விக்கத்து நின்ற நிசப்தத்தைக் கண்டு திகைத்தாள். ஆச்சரியமாக அவர்களுக்குள் தானும் வேடிக்கை பார்க்க வந்த ஒருத்தி போல தோன்றிற்று. பார்த்ததா நீ போலீஸ்க்கு புகார் கொடுத்திருக்க? குற்றவாளிகள் இவங்கன்னு அடையாளம் வேற காட்டியிருக்க? பொய் சொன்னேன், மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க. நீதிமன்றத்துக்குள் எழும்பிய ஆரவாரம் அவள் மூச்சை அடக்கிவிடும் போல் நிலைகுலைய வைத்தது. அதிலிருந்து மீண்டு அவள் வெளியே வந்தாள் கூட்டத்தில் ஒருத்தியைப் போல். சர்க்காரி வக்கீல் காணாமல் போயிருந்தார். அம்மாவும் சின்ன தம்பியும் அவளுக்காக காத்திருந்தார்கள். இவர்களுக்கு என்ன பதில் சொல்வேன் என்று துக்கம் ஏற்பட்டது. தலை நிமிராமல் நிற்கும் அவளிடம், வீட்டுக்கு போகலாம் வா என்றாள் அம்மா. தம்பி கையை பிடித்து கொண்டான். அம்மாவின் குரலில் தம்பியின் ஸ்பரிசத்தில் நிம்மதி வெளிப்பட்டதாக தோன்றிற்று. தெரு என்பதை மறந்து மார்பில் அடித்துக்கொண்டு அழ வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. இப்படி தாங்க கதையை முடிக்கிறாங்க. இதுதாங்க அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சாதாரண மக்களோட கதி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.